நாம் எல்லாரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியில் காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாக தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். எந்த சாயலாக நாம் மாற்றப்படுகிறோம்? இதை பார்த்துட்டு இருக்கும்போது எதை பார்க்குறோம்? கர்த்தருடைய மகிமையை பார்க்கிறோம். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஆவியானவருடைய கிரியையினால் அந்த சாயலாகவே, அந்த மகிமையின் சாயலாகவே. மகிமையின் சாயல்னா என்ன? பெர்ஃபெக்ஷன். எப்படி இருக்க வேண்டுமோ அது அப்படி இருக்க வேண்டிய நிலையில் அப்படி இருக்குதுன்னு சொல்கிறோம். அப்போ கர்த்தருடைய மகிமையை நாம் காண்கிறோம் என்று சொன்னால், இருதயத்தில் அந்த கர்த்தருடைய மகிமையை காண்கிறோம்னு சொன்னால் நாம் எப்படி இருக்க வேண்டுமோ அதை காண்கிறோம். இப்போ ஒருவேளை பண கஷ்டத்தில் இருக்கிறான், ஆனால் நான் எப்படி இருக்க வேண்டுமோ அதை நான் காண்கிறேன். இப்போ ஒருவேளை வியாதியாக இருக்கலாம், ஆனால் நான் எப்படி இருக்க வேண்டுமோ அதை நான் இங்கே காண்கிறேன். இப்போ ஒருவேளை துன்பத்தில் இருக்கலாம், கவலை பாரத்தில் இருக்கலாம், ஆனால் நான் எப்படி இருக்க வேண்டுமோ என்னுடைய முழு மகிமையை நான் எங்கே காண்கிறேன்? இந்த வசனத்தை எடுத்து, இந்த வசனம் என்னை குறித்து சொல்லுகிறது. இங்கே நான் தேவனுடைய மகிமை, எனக்குள்ளே இருக்கிற மகிமையை காண்கிறேன். நான் ஒருவேளை கஷ்டப்பட்டு உழண்டுக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கலாம், ஆனால் இது வந்து எனக்குள்ளே இருக்கிற அந்த தேவனுடைய மகிமையை காண்பிக்கிறது. நான் எப்படி இருக்க வேணும், பூரணனாய் நான் எப்படி இருக்க வேணும் என்பதை காண்பிக்கிறது. இதை நான் பார்த்து கொண்டிருக்கும் போது, இந்த வசனத்தை பார்க்கும்போது, இந்த கண்ணாடியின் மூலமாய் நான் எப்படி இருக்க வேண்டும் என்கிற அந்த முழு மகிமையை காண்கிறேன். இதை பார்த்து கொண்டே இருக்கும்போது அந்த சாயலாகவே நான் மறுரூபமாக்கப்படுகிறேன். அப்படின்னு சொன்னா நான் பார்த்த அந்த முழு மகிமையை எனக்கு சொந்தமாக்கி கொள்கிறேன். உள்ள மகிமை இருக்கிறது மட்டுமல்ல, அந்த சாயல் வெளியேயும் வந்து விடுகிறது. வியாதிப்பட்ட சரீரத்தில் வந்து விடுகிறது, கஷ்டப்படுகிற என்னுடைய வாழ்க்கையில வந்து விடுகிறது, என்னுடைய உலக போராட்டங்கள் மத்தியிலே அந்த முழு மகிமை வந்து விடுகிறது. இதை பார்த்து கொண்டே இருக்கும்போது இதில் வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். அதனால்தான் என்ன விதமான ஒரு இமேஜை நம்ம பார்க்குறோம், நம்மளை பற்றி என்ன இமேஜை பார்க்குறோன்றது ரொம்ப முக்கியம். பாருங்கள், தப்பான இமேஜை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. அப்படியே வியாதிப்பட்டு அப்படியே ஒன்றும் இல்லாமல் போகிறத பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த இமேஜ் உள்ளே உருவாயிடக்கூடாது. கஷ்டப்பட்டு நொடிஞ்சு போகிறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த இமேஜ் நமக்குள்ளே உருவாயிடக்கூடாது. டேஞ்சர் அது. வார்த்தைகள் ஏன் விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால் வார்த்தைகள் ஒரு இமேஜை உள்ள உண்டாக்குகிறது. எனக்குள்ள நான் எப்படி இருக்க வேணும் என்கிற ஒரு இமேஜை எனக்குள்ள உண்டாக்குகிறது. ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். அந்த காலத்தில் இன்னொரு பில்டிங்கில் இருந்தோம். பைபிள் காலேஜெல்லாம் வேறு ஒரு பில்டிங்கில் இருந்தது, ஆஃபீஸ் எல்லாம் அங்கே இருந்தது, சபை மட்டும்தான் இங்கே இருந்தது, ஹால் மட்டும்தான் இங்கே இருந்தது. அப்போ வந்து அங்கே ஒரு பெரிய பியானோ வச்சுருந்தேன், ஒரு கிராண்ட் பியானோ. அதை வந்து ரிப்பேர் கொடுத்துருந்தோம். அன்றைக்கி கொண்டு வரேன்னாங்க, நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், ஆள் வரலை. அப்போ அங்கே போகும்போது எல்லாம் ஆஃபீஸ் எல்லாம் மூடிடுச்சு. ஒரு ஸ்டூடெண்ட், ஒரு பையன், அவனை வெளியே உட்கார சொல்லி நான் காரில் ஏறிட்டேன் போகிறதுக்கு. அங்கே ஒரு ஆள்கிட்ட சொன்னேன், இந்த பையனை கொஞ்சம் உட்கார வச்சு அந்த வந்தால் திறந்து விட்டு அந்த ரூமில் அந்த மூலையில் வைக்க சொல்லுங்கள் அந்த பியானோவை. பெரிய பியானோ பாருங்கள், 7 அடி நீளத்துக்கு இருக்கும், வைக்க சொல்லுங்கள் அப்படின்னு. இவர் வந்து அந்த பையன் ஏற்கனவே கொஞ்சம் அப்பாவி பையன், அவனுக்கு பியானோன்னா என்னன்னு தெரியாது, கொஞ்சம் டல் ஹெட்டட் வேறு, என்னன்னு விளங்கவும் செய்யாது, சரியாக கவனிக்கவும் மாட்டான். இது ரொம்ப கம்ப்ளைண்ட்டாக இருந்தது என் மேலே. இவன் வந்து இது சொன்ன போனவர் வந்து கொஞ்சம் விளையாட்டாக என்ன பண்ணிட்டார், அவன்கிட்ட ஒரு வயலின் ஒன்று கொண்டு வருவாங்க வேணும்னு, ஒரு வயலின் ஒன்று கொண்டு வருவாங்கப்பா, அந்த கதவை திறந்து அங்கே உள்ளே வைக்க சொல்லி, ரூமில் ஓரமாக வைக்க சொல்லி, பெருசாக இருக்கும் உள்ள ஓரமாக. அவனுக்கு பாருங்கள் பியானோன்னு என்னென்ன வயலின் என்னென்னு தெரியல. அவன் வந்த உடனே வைக்க சொல்லியிருக்கான், எல்லாம் போயாச்சு. நான் வந்த பிறகு சொல்லியிருக்கான், அந்த வயலின் வந்துருச்சுண்ணே, அந்த வயலின் வந்துருச்சுனேன்றான். எந்த வயலினப்பா வந்தது எனக்கு தெரியாது, இப்படி சொல்லியிருக்கான் அந்த ஆளுன்னு. அவன்கிட்ட போய் சொன்னவன் எப்படி சொன்னான்னு தெரியாது எனக்கு. எந்த வயலினியா வந்தது என்ன வயலின், அதான் சொன்னீங்களா வயலின் வரப்போகுதுன்னு, அந்த வயலின் வந்திருக்குண்ணா. நான் போய் பார்த்தேன் பியானோ இருக்குது. அட பாவி, நான் சொன்னேன் வயலினுக்கும் பியானோக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாது, பியானோ ஏன்னு சொன்னால் அவன் என்ன சந்தேகமாக பார்க்குறான், பாஸ்டர் நம்மளை கிண்டல் பண்ணுறாரு போல இருக்கு. கிண்டல் பண்ணவன் வேற ஆள் பாருங்க, என்ன ஒரு மாதிரி சந்தேகமாக பார்க்குறான். அதுக்கப்புறம் எப்போ அதை பற்றி பேசினாலும் வயலின் தான் வாயிலேருந்து வரும் அவனுக்கு. அப்புறம் நான் திருப்பி திருப்பி வயலின் இல்லைப்பா இது பியானோ, இது சொல்லு வாயை திறந்து அப்படின்னு சொன்னால் கூட அடுத்த தடவை வயலின், அந்த வயலின் இல்லை அப்படின்பான். அதே பையன்ட்டு இன்னொரு தடவை ஒரு எனக்கு தெரிஞ்ச வெள்ளைக்காரர் ஒருத்தர் பாருங்க, ரொம்ப தடியாக இருப்பார் அவர். அவர் வந்து என்னை பார்க்குறேன்னாரு. அன்றைக்கி வெயிட் பண்ணுறேன், இதே மாதிரி தான் வேறு எங்கேயோ போக வேண்டியது இருந்து அவர் இன்னும் காணோம், லேட் ஆகிடுச்சு. சரி நான் போயிட்டு வந்துடுறேன், அவர் வந்தாருன்னா இங்கே இருக்க சொல்லுன்னு இந்த ஆள்கிட்ட இதே ஆள்கிட்ட சொன்னேன் பாருங்க. அவனை பார்த்தா இவருக்கு கொஞ்சம் இதாக இருக்குது, இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிக்கிட்டே இருக்கிறான்னு சொல்லிட்டு அவன்கிட்ட போய், அவரை நல்லா தெரியும், அந்த வெள்ளைக்காரர் இந்த பையனுக்கு நல்லா தெரியும். ஏன்னா அவர் வந்து அங்கே பைபிள் காலேஜெலாம் பிரசங்கம் பண்ணியிருக்காரு. பேரை சொன்னால் தெரிய வேணாம், ரொம்ப டல் ஹெட், யோசிக்கிறது இல்லை, ஒன்றும் பற்றி இது பண்ணுறது இல்லை. அவன்கிட்ட போய் பேரை சொல்லி, அப்பா இந்த மாதிரி இந்த பேர் கொண்ட ஒருத்தர், பேர் சொன்னோடனே வழங்கியிருக்கணும் அவனுக்கு, ஆள் கருப்பாக ஒல்லியாக இருப்பார், அவர் வந்தாருன்னா உட்கார சொல்லு, பாஸ்டர் வந்து பார்க்குறேன், சும்மா விளையாட்டுக்கு சொல்லியிருக்காப்புல, விளங்கிக்குவான்னு நினச்சிக்கிட்டு சொல்லிட்டு அப்படி போனோன்னா அதே மாதிரி கருப்பாக ஒல்லியா குள்ளமாக ஒருத்தர் வந்திருக்காரு என்னை பார்க்குறதுக்கு. அவர் வரல வெள்ளைக்காரரு, கருப்பா ஒல்லியா குள்ளமாக இவர் சொன்ன மாதிரி ஒரு ஆள் வந்திருக்காரு. அவரும் எனக்கு நண்பர். அவர் வந்தோன்னு அவரை பிடிச்சிக்கிட்டு, உங்கள் பேர் எதுங்களா, பாஸ்டர் உங்களை உள்ளே உட்கார சொன்னார், வந்துடுறேன்னு இருக்காரு, நீங்கள் வர்றேன்னு. அவருக்கு அவர் வர்றேன்னு என்கிட்ட சொல்லலை, அவர் எதேச்சியாக வந்தார். அவருக்கு ஒரே சந்தேகம், இந்த பையன் நம்மளை கிண்டல் பண்ணுறானா, வெள்ளைக்காரன் பேரை சொல்லி நம்மளை கேட்டுட்டு இருக்கானேமே, என்ன விஷயம், என்ன ஆச்சு இவனுக்கு அப்படின்னு அவனை ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்கிறாரு.
என்ன ஒரு இது பாருங்கள். இன்னொரு தடவை ஒருத்தர் அனுப்பிச்சேன், ஏர்போர்ட்டுக்கு அனுப்பிச்சேன், போய் ஒருத்தர் கூப்பிட்டு வரணும்னு சொல்லி. அவரும் ஒரு வெள்ளைக்காரர், அவரும் ரொம்ப தடி பாருங்க. அவர் அனுப்பும்போது அவர்கிட்ட சொன்னேன், இவர் கொஞ்சம் இங்கிலீஷு அவங்க பேசுகிற அளவுக்கு இவருக்கு விளங்காது, அதனால் சொன்னேன் பயப்படாதீங்க, மிஸ்டேக்கே வராது. அப்போல்லாம் பிளேன்லாம் 1-2 பிளேன் தான் டெய்லி வரும், போய் நின்று பாருங்கள், படிக்கட்டுலேருந்து இறங்கி வருவாங்க, அதில் தடியாக இருக்கிற ஆளை பிடிங்க, நேராக கூப்பிட்டு வந்துடுங்க. இருக்கிறதுலே அவர் தான் தடியாக இருப்பார், அவரை கூப்பிட்டு வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லைன்னு காரை கொடுத்து அனுப்பிச்சேன். அவர் போய் நின்னார் பாருங்க. நான் இந்த ஆளை வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்துருக்கேன் லாஸ் ஏஞ்சலஸில். அதுக்குள்ளே இந்த 2 வருஷமாக இவர் வந்து டயட்டில் போயிட்டு ஆள் ரொம்ப ஒல்லி ஆகிட்டார் பாருங்க, ரொம்ப மெலிஞ்சு போய் அப்படியே ஒல்லியாக வர்றாரு ஆள். இவர் போய் நின்னவர் நின்று நின்று பார்த்துக்கன்னா தடியான்னு சொன்னார் பாஸ்டர், ஆளை காணுமே. கடைசியில் வந்த வெள்ளைக்காரங்களெல்லாம் கேட்டு ஏதோ பண்ணி பார்த்து அப்புறம் இவருக்கே சந்தேகம், பாஸ்டர் தடியாக இருப்பார், இருக்கிற எல்லாரை விட தடியாக இருப்பார், எல்லாரை விட ஒல்லியாக ஜீன்ஸ் போட்டுக்கிட்டு ஆள் இப்படி இருக்கிறாரு, இவரை இப்படி சொல்லிட்டாரு பாஸ்டர்னு இவருக்கு ஒரே சந்தேகம். கடைசியில் கூப்பிட்டு வந்து விட்டால் எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஏன் சொல்ல வர்றேன்னா, வார்த்தைகள் உள்ளத்தில் ஒரு இமேஜை உண்டாக்கிடுது. அந்த இமேஜுகள் என்ன பண்ணுது? அபிப்பிராயங்களை உண்டாக்குறது. அவரா இப்படி இருப்பார், அப்படி எப்படி வந்தது? வார்த்தையின் மூலமாக வந்தது. அதுவா இப்படி இருக்கும், பியானோவா இப்படி இருக்கும், வயலினா அப்படி இருக்கும், இவரா இன்னாரா அப்படி இப்படி இருப்பாங்க, தடியாக இருப்பார், ஒல்லியாக இருப்பார், இப்படி ஒரு இமேஜை உண்டாக்கிடுது, ஒரு ஒரு ஒப்பீனியனை உண்டாக்கிடுது, அபிப்பிராயத்தை உள்ளத்தில் உண்டாக்குகிறது. வார்த்தைகள் பாருங்கள், அப்படியே பிக்சர் மாதிரி உள்ள பதிஞ்சிருது. அது உண்டான உடனே எதிர்பார்ப்பும் அதற்கேற்ற விதத்தில் தான், அதை தான் எதிர்பார்க்குறீங்க. அதனால தான் பாருங்கள், தவறான வார்த்தைகளை கேட்கறது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னு சொன்னால் தவறான அபிப்பிராயங்கள் உள்ளத்தில் உண்டாகி விடுகிறது, நம்பிக்கையின்மை உள்ளத்தில் வளர்த்து விடுகிறோம். அந்த அபிப்பிராயம் உள்ளத்தில் உண்டாயிடுச்சுன்னு சொன்னால் அப்புறம் அதைத்தான் நாம் எதிர்பார்ப்போம். நிறைய பேருக்கு அப்படி தான் நடக்குது பாருங்க. எல்லாம் போச்சுங்க, நான் சம்பாதிச்சதெல்லாம் போயிடுச்சு, ஒன்று இன்னும் அவ்வளோதான், பேங்க்கு சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, எல்லாம் சொல்லிட்டாங்க. இங்கே என்ன சொன்னதுன்றதை பார்க்குறதே கிடையாது. ஆனால் எல்லாரும் சொன்னதை வச்சு இதில் வேற யாராவது தரிசனம் கண்டு வர சொல்லியிருப்பாங்க. எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இவர் என்ன பண்ணுறாரு, ஒரு அபிப்பிராயத்தை உள்ளத்தில் உண்டாக்கிட்டு ஒரு செல்ஃப் ஃபுல்ஃபில்லிங் ப்ராஃபஸி மாதிரி நடக்குது. இவங்களுக்கு என்ன அபிப்பிராயம் உண்டானதோ அதே தான் எதிர்நோக்கி அந்த வழியே தான் போயிட்டு இருக்கிறாங்க, அதையே தான் அடைவார்கள். அதனால தான் சொல்லியிருக்குது, நான் மிகவும் பயந்த காரியம் எனக்கு வந்து நேரிட்டது. எப்படி, எந்த ப்ராசஸில் வந்து அது நேரிட்டது, எப்படி நடந்தது? அது மிகவும் பயந்த காரியம் சும்மா ஆட்டோமேட்டிக்காக டபார்னு நடந்ததா? கிடையாது, அது ஒரு ப்ராசஸ். மிகவும் பயந்த காரியம்னா அந்த பிக்சர் உள்ளத்தில் உண்டாகிடுச்சு, இவனுக்கு இருக்கிறதெல்லாம் இழக்கிறது போலவும், பிள்ளைகள்லாம் செத்து போகிறது போலவும், இவன் வீடெல்லாம் பற்றி எரியறது போலவும், ஆடு மாடுகள்லாம் எரியறது போலவும், ஒன்றும் இல்லாமல் போகிறது போலவும், எல்லாம் நஷ்டப்பட்டு போய் இவன் தெருவில் வந்து நிற்கிறது போலவும், இவன் வியாதிப்பட்டு கஷ்டப்படுறது போலவும் ஒரு பிக்சர் உள்ளத்தில் உண்டாகிவிட்டது. பயம் தொற்றி கொண்டது, உள்ளத்தில் ஒரு படம் உண்டாகிவிட்டது. அந்த படம் உண்டாகிவிட்டால் அந்த படத்தை அப்படியே அடைஞ்சு விடுவீர்கள் வாழ்க்கையில்.
ஏன்னா fear and force are exactly opposite forces, very much alike. விசுவாசமும் பயமும் ஒன்றுக்கொன்று எதிரான சக்திகள், ஆனால் ரெண்டும் ஒரே மாதிரி இயங்குகிற சக்திகள். ஒன்றை பற்றி பயந்து கொண்டே இருந்தால், அந்த இமேஜை, பயத்தின் இமேஜை உள்ளத்தில் வைத்துக் கொண்டால் நாம் பயப்படுகிற காரியம் அப்படியே வந்து நிறைவேறுது. ஒன்றை விசுவாசித்தால், அந்த இமேஜை உள்ளத்தில் வைத்துக் கொண்டிருந்தால் நாம் விசுவாசிக்கிற காரியம் அப்படியே வந்து நடக்கும். அதனால தான் சொன்னார், மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தழுந்து போடு சொல்லி தான் சொன்னபடியே நடக்கும் என்று இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் சொன்னபடியே ஆகும். இருக்கீங்களா? விளங்குதா? லைட் அடிக்குது லேசா, இன்னும் போக போக அடிக்கும் இன்னும் கொஞ்சம். அப்போ பாருங்க எவ்வளோ முக்கியம் வார்த்தைகள்னு சொல்லி. வார்த்தைகளை காட்டிலும் முக்கியமானது. ஏன்னா இந்த வார்த்தைகள் ஒரு இமேஜை உள்ளத்தில் உண்டாக்குறது. என்ன மாதிரி ஒரு இமேஜ் உண்டாயிருக்குது? அநேகம் பேர் தவறான இமேஜை தங்களுடைய உள்ளத்தில் சுமந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறார்கள். தோல்வியின் இமேஜ், நான் ஒன்றும் இல்லைன்ற ஒரு இமேஜ், நான் சிறியவன் என்கிற இமேஜ், என்னால் முடியாது என்கிற இமேஜ், நான் பலவீனன் என்கிற இமேஜ். ஏன்னா யாரோ இவங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க, இவங்க கேள்விப்படுறதெல்லாம் இதுதான், வந்து சொல்கிறதெல்லாம் இதுதான், இவங்க நம்புறதெல்லாம் இதுதான், இவங்க பார்க்குறதெல்லாம் இதுதான். அதனால தான் வேதம் சொல்லுது. அதுக்கு எது கோயிலுக்கு வர்றோம் பாருங்கள், நல்லா கவனிங்க. எதுக்கு சபைக்கு வர்றீங்க? ஏனென்றால் சபையிலே உங்களுடைய இருக்கிற இமேஜெல்லாம் களைந்து எரிந்து போட்டு ஒரு புதிய இமேஜை வைக்கிறதுக்காக தான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறோம் உள்ளத்தில். இங்கே சும்மா ஒரு செர்மனைஸ் பண்ணி கொண்டு இல்லை நான். இங்கே ஒரு நின்று ஒரு செர்மன் கொடுத்துக்கிட்டு இல்லை உங்களுக்கு நான். ஒரு புதிய இமேஜை, உள்ளத்தில் இருக்கிற அந்த தோல்வியின் இமேஜை, விரக்தியின் இமேஜை, அந்த உள்ளத்தில் இருக்கிற அந்த படத்தை அகற்றும்படியாக, அந்த காட்சியை அகற்றி போடும்படியாக, பயத்தின் காட்சியை, சந்தேகத்தின் காட்சியை, விரக்தியின் காட்சியை அகற்றி போட்டு ஜெயத்தின் காட்சியை உள்ளத்தில் வைக்கும்படியாக, வெற்றியின் காட்சியை உள்ளத்தில் பதிக்கும்படியாக இங்கே பேசிக் கொண்டிருக்கிறோம். அது உள்ளத்தில் பதியட்டும். ஏனென்றால் அது பதிந்தால், அதை நோக்கி கொண்டே இருந்தால், இங்கே நோக்கிறது மட்டுமல்ல, திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் நோக்கிட்டு இருக்கணும். நோக்கிட்டு இருக்க அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்னும் கொஞ்சம் ஆழமாக நோக்கலாம். ஹலோ, விட்டுறக்கூடாது. இங்கே இதெல்லாம் கேட்டால் அப்புறம் வெளியே போயிட்டா, ஆமாம் பிரதர் சொல்கிறாரு பிரதர், என்னன்னு தெரியல, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு யார்கிட்டயாவது தாளம் போட்டு பேசிகிட்டு இருக்கக்கூடாதுங்க. நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. நீங்கள் சிரிக்கிறத பார்த்தாலே தெரியுது எனக்கு, அப்படியெல்லாம் உலகத்தில் இருக்கிறாங்கங்கிறது. உங்களை சொல்லலை. இங்கே வந்து ஒரு சர்மன் கேட்குற மாதிரி கேட்டுக்கிறது. ஆ சொன்னார், ஆ இப்படி சொன்னார் அவர், அவர் என்ன சொன்னார், இவர் என்ன சொன்னார், அவர் சொன்னது இவர் சொன்னதெல்லாம் இங்கே பேசிட்டு இல்லை. கர்த்தர் என்ன சொன்னார், இயேசு என்ன சொன்னார் என்பதை குறித்து பேசி கொண்டிருக்கிறேன் நான். விளையாட்டு இல்லை இது. அப்போ இதை பதிக்க வேணும் உள்ளத்தில். இதை பதிக்கிறதுக்கு என்ன செய்ய போகிறோமோ அதை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த image will convert into reality. இது நிஜமாகும். நீங்கள் உள்ளத்திலே பதிக்கிற அந்த படம் நிஜமாகும் உங்களுடைய வாழ்க்கையிலே. அது அப்படியே ஆகும் என்று சொன்னாரா? அதுதான் அது அப்படியே ஆகும். இப்படித்தான் உலகமே உண்டாக்கப்பட்டது. இப்போ எல்லாரும் எழுந்து நிற்போம். எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய வார்த்தைக்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த வார்த்தைகள் நம்ம ஒரு புதிய பாதையில் கொண்டு செல்ல வேண்டும். நம்முடைய சூழ்நிலையில மாற்ற வேண்டும். வெற்றியும் ஜெயத்தையும் நமக்கு தர வேண்டும். அதுக்கு தான் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இந்த வார்த்தையில் உள்ளத்தில் பதியுங்கள். இதை சிந்தித்து பாருங்கள். இதை யோசித்து பாருங்கள். இதை தியானித்து பாருங்கள். இந்த உள்ளத்தில் வையுங்கள். ஹல்லேலூயா. பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய உள்ளத்தில் இன்றைக்கு உம்முடைய வார்த்தைகளை நீர் வைத்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கு கேட்ட இந்த சத்தியங்களை விளங்கிக் கொள்ளும்படியாக கர்த்தாவே தேவாவியானவர்களுக்கு உதவுகிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வார்த்தையின்படி விடுதலையும் சுகமும் சமாதானம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். வியாதிகளை கடிந்து கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் சகல பலவீனத்தை கடிந்து கொள்கிறோம். வியாதியின் சக்திகள், மரணத்தின் அழிவின் சக்திகளை இயேசுவின் நாமத்தினாலே சபிக்கிறோம். அத்தி மரம் பட்டு போனது போல நீயும் பட்டு போ என்று இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறோம். வியாதியே நீ பட்டு போ. வியாதியின் கூறுகளை இயேசுவின் நாமத்திலே வேரோடு பட்டு போ என்று இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறோம். ஓ, உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அது மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் தோல்விகள், விரக்திகள், சஞ்சலங்கள், பயங்கள் இவைகளெல்லாம் நீங்கட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவைகளெல்லாம் பட்டு போகட்டும், ஒன்றுமில்லாமல் போகட்டும். அந்த மலைகளெல்லாம் கடலின் சமுத்திரத்தின் நடுவிலே தள்ளப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஒன்றுமில்லாமற் போகட்டும் என்று இயேசுவின் நாமத்திலே கட்டளையிடுகிறோம். ஜெயமும் சுகமும் ஆசீர்வாதமும் இயேசுவின் நாமத்திலே உண்டாகட்டும். உயர்வும் நல்வாழ்வும் இயேசுவின் நாமத்திலே ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். தேவ ஆசீர்வாதங்கள் பின்தொடரட்டும். நன்மையும் கிருபையும் மாத்திரம் எங்களை தொடரும் என்று சொல்லியிருக்கிறீரே, அப்படி ஆகட்டும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம். ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றைக்கும் என்றைக்கும் இருப்பதாக. ஆமென்.